Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு Tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஒரு யூடியூப்பில் தான் பார்த்து பண்ணேன். எனக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துகிட்டு அதை சுற்றி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி போட்டுட்டு அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உப்பு போட்டு உப்பு எடுத்து உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னா, பாத்ரூம் வாசனைக்காக யூஸ் பண்ணுற வாசனை பொருளாக. அப்புறம் நம்ம வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு, அந்த பூலாம் போட்டு இங்கே பார்த்தீங்களா எடுத்து போட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா, அப்புறமா இதில் கொஞ்சமாக ஒரு கம்ஃபர்ட் ஊற்றிக்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த கம்ஃபோர்ட்டு இந்த எல்லா இதுவும் சேர்ந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் கிட்ட இந்த வாசனை வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே இருந்தது. இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குலுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க பாத்ரூமில். நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு இந்த Tips. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.